அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு John Deere 5042D power pro showroom condition tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரில் முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. அந்த டிராக்டர் டீடைல்ஸ், லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். டிராக்டரோட விவரங்கள் பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5042D power pro இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு 2023 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 44 HP கேட்டகிரிங்க. Power steering, dual clutch, oil பிரேக்கோட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, ஹூக்கு பெட்டு, பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு மட்டும் இன்னும் கட்டலைங்க. வண்டி உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனுங்க. வெறும் 250 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி இடத்துலேருந்து உங்களுக்கு ரொம்பவே கம்மியான அவர் தாங்க ஓடி இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,50,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு வண்டி மட்டும் மனோட கூட்டு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.